ஓட்டி. ஆ, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
இன்னொரு ஆள் வேணும் இதுக்கு.
மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 17 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக காளிராஜ் எஸ் குமாரபுரம், மூன்றாவதாக ஜப்பானி முத்துதனை KKV ஆலத்தளி தேனி மாவட்டம் ஆதிசிவன் செல்லப்பாண்டி சிறப்பாறை, ஐந்தாவதாக கே முத்துமீனால் ஆதிரா ஆர்விஆர் ஜெகவீரபுரம், ஆறாவதாக தருமலிங்கம் புதுச்சின்னாபுரம் KSC கச்சேரி தளவாய்புரம், ஏழாவதாக சொக்கலிங்கத்தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல்குளம், எட்டாவதாக கம்பம் ஆட்சியாவடி காத்தவராய நாடிட்ட ஜெயமுருகன் கடலாடி, ஒன்பதாவதாக மஞ்சக்கொத்து கோனார் நினைவாக கசமும் கணேசமூர்த்தி மேல்மாடு. மொத்தம் 15 ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆட்சியார் சித்திரங்குடியா, காளிராஜ் எஸ் குமாரபுரமா, ஜப்பானி முத்தத்துணை KKV Anandan Chellapandi ஒன்று ஆதிசிவன் செல்லப்பாண்டி சிறப்பாறையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முத்து வீணால் ஜெகவீரபுரம் ஆர்பிஆர் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆட்சியாரா, குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் ஆட்சியாரா, ஜெகவீரபுரமா, சித்திரங்குடியா, புது சின்னையாபுரமா, மறவர் கரிசல் குளமா, ஆனமலம்பட்டியா, சிறப்பாறையா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 ஜோடி காளைகள், 15 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக குலசாமிகள் துணை கோவிந்த அப்படின்னு குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக ஜெகவீரபுரம், மூன்றாவதாக புதுச்சின்னையாபுரம், நான்காவதாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம், ஐந்தாவதாக சிறப்பாறை, ஆறாவதாக குமராபுரம். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தருமலிங்கம் புது சின்னையாபுரம் கயல்சி கச்சேரி தலைவாய்புரம் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக சொக்கலிங்கத்தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல்குளம், மூன்றாவதாக குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, நான்காவதாக முத்துமீனால் ஆதிரா ஆர்விஆர்
கருப்பரை வளர்த்த மாடு பயங்கரமா இருக்கியா?
ஜெகவீரபுரம். ஐந்தாவதாக ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி மாணிக்க பிரித்திகா தேரங்குளம். நடந்து கொண்டிருக்கும் போட்டு நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 ஜோடிகளை 15 ஜோடிகளை. தற்சமயம் முதலாவதாக புது சின்னையாபுரம் தர்மலிங்கம் கயல்சி கச்சேரி தளவாய்புரம் இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்சி தக்கமாலபுரம் செல்லச்சாமி. இரண்டாவதாக சொக்கலிங்கத்தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. மூன்றாவதாக குலசாமிகளுடைய கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி.
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு.
நான்காவதாக முத்துமீனால் ஆதிரா ஆர்விஆர் ஜெகவீரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா. ஐந்தாவதாக மாணிக்க பிரித்திகா தேரங்குளம் ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி. ஆறாவதாக ஜப்பானி முத்துத்தனை KKV ஆலந்தல்லு செல்லப்பாண்டி சிறப்பாறை. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் ஒன்றல்ல இரண்டல்ல 15 ஜோடி காலைகள் 15 ஜோடி காலைகள். தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜெகவீரபுரமா, புது சின்னையாபுரமா, மறவர் கரிசல் குளமா, சித்திரங்குடியா, கடலாடியா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு புது சின்னையாபுரம் கச்சேரி தளவாய்புரமா, ஜெகவீரபுரமா, மறவர் கரிசல் குளமா, சித்திரங்குடியா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தர்மாவா, செல்லச்சாமியா, கருப்பு துறையா, பாண்டியா? நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி முதல் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல்சி கச்சேரி தளவாய்புரம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி. இரண்டாவதாக சொக்கலிங்கத்தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. மூன்றாவதாக குலசாமிகள் தன்னை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. நான்காவதாக முத்துமீனால் ஆதிரா ஆர்விஆர் ஜெகவீரபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா.
விடு, பின்னாடி போவோம்.
ஐந்தாவது ஆறாவது இடத்திற்கு கடலாடி ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடியா, காளி ராஜேஷ் குமாரபுரமா, கம்பு மாட்டு வியாபாரி காத்தவராயன் மஞ்சக்கொத்து போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாண்டையா.
யாரும் பிரிக்காம அப்படியே ஓட்டுறாங்க.
கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் கொஞ்சம் இதாப்பட்டு அண்ணே கொம்பு மாட்டிக்கிருச்சு, ஜல்சாமி கொம்பு மாட்டிக்கிருச்சு, கொம்பு மாட்டிக்கிருச்சு. இறங்கி எடுத்து விட்டாத்தே எடுக்கிற மாதிரி இல்லாட்ட இன்னொரு குத்து குத்துறாத்தியா. எடுத்துருச்சு எடுத்துருச்சு எடுத்துருச்சு. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டு பேருக்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
15 ஜோடி காலையில் 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கையல்சி கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக சொக்கலிங்க தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம். மூன்றாவதாக குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
பிரிக்க போறாங்க, பிரிக்க போறாங்க.
பக்கவாட்டில் முத்துமீனால் ஆதிரா ஆர்விஆர் ஜெகவீரபுரம் இணைந்து தர்மாவா கருப்பு துறையா பாண்டியா செல்லசாமியா சூர்யாவா சேதுபதியா கார்த்தியா?
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டுக்க. ஓட்டியா ஓட்டு,
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா செல்லசாமியா மறவர் கரிசல் குளமா புது சின்னையா புறமா சித்திரங்குடியா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக 15 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக முதலாவதாக சொக்கலிங்கத்தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக குலசாமிகளுடைய கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. மூன்றாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல்சி கச்சேரி தளவாய்புரம்.
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டியா.
நான்காவதாக எழுத்தாப்புல கார் வருது, வரிசை கட்டிங்க, அப்படியே ஓட்டிங்க, வரிசை கட்டிக்கங்க, யார் பிரிச்சுடாதீங்க. எழுத்தாப்புல காரு வந்து பின்னாடி வர்ற மாடுகள்லாம் எக்கச்சக்கமா பிரிச்சு வராங்க. உங்க வண்டியில வந்து வந்தாலும் விழுந்துருவாங்க, நிறுத்திக்கங்க. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக சொக்கலிங்க தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் சங்க தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக தர்மலிங்கம் புது சின்னியாபுரம் கயல்சி கச்சேரி தளவாய்புரம் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி. நான்காவதாக முத்துமீனால் ஆதிரா ஜெகவீராபுரம் ஆர்விஆர் அச்சங்குளம். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சொக்கலிங்க தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை சூர்யா. இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி கார்த்தி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கயல்சி கச்சேரி தளவாய்புரம் தர்மலிங்கம் முழு சின்னையாபுரம் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி சேதுபதி. நான்காவது ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் சிறப்பாறையா ஜெகவீரபுரமா நடந்து கொண்டிருக்கும். சரி, சேர்த்து வேண்டாம் பதில் விடலாம் சரி, அப்படி போடுவோம் போய் சுத்தினா சரி, நல்லா சுத்துதானே.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 ஜோடி காளைகள் பங்கேற்று தற்சமயம் முதலாவதாக சொக்கலிங்க தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் முதலாவதாக, இரண்டாவதாக ஆர்சிஆர் சித்திரக்குடி, மூன்றாவதாக சின்னையாபுரம் தருமலிங்கம் புது கயல்சி கச்சேரி தலைமை, நான்காவதாக ஜெகவீரபுரம், ஐந்தாவதாக திறப்பாறை. முதலாவதாக சொக்கலிங்க தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. இரண்டாவதாக குலசாமிகளுடைய கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக தருமலிங்கம் புது சின்னையாபுரம் கையல்சி கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லசாமி. நான்காவதாக
வேண்டாம், நின்று போவோம், தனித்தனியாக தான் வரும். ஓடிக்கோ ஓடி.
முறையா முறை இதை வரையா சும்மா ஓடி இருக்காத்தியா? அது வேறு ஒட்டுறதா?
ஓடிக்கோ ஓடிக்கோ.
வயசு போன காலத்துல நில்றா மாடு ராய்.
ஏய், ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா, அதை எடுப்போம். பிரேக்க முடியா, பிரேக்கை போட்டு அமைக்கிட்டு இருக்க.
ஆ போச்சுடா, நிக்க மாட்டேங்குதா ரோட்ல.
ஆஹா, மாடு ரோட்ல நிற்கலையா?
அடிச்சுங்க கொல்லுங்க.
இழுத்து ஓட்டு, இழுத்து ஓட்டு, போவோம்.
என்ன
ஓட்டியா ஓட்டியா, போச்சியா. இந்த ஊதா.
போச்சுடா, என்னடா ஏ போடா வேமா.
ஓட்டியா ஓட்டியா.
நான் ஓட்டாங்கடா மாட்டேன்.
பிரேக்க முடியா? இதே ஆகுனா பிரேக் பிரேக் அமைக்கிற நீ.
அன்னைக்கு பரலட்சியில பேர் பறந்து வந்து இன்னைக்கு வாய்
ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க, அதை தான் நல்லா கவர் பண்ண. அசோக் மாடா அது ஜாயிண்ட்டு.
நத்தம்
சரி ஓட்டிக்க போ. ஓட்டிக்க, முன்னாடி போட்டியாக இருக்கும் போல. அவ்வளோதான் அவ்வளோதான்.
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
நல்ல
நான்காவதாக மான மாமலை பெருமாள் துணை SP Kannan Kayathar Keezhamudiman Selva ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 வண்டிகளில் தற்சமயம் 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக. இரண்டாவதாக ராமநாதபுரம், இரண்டுமே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பாண்டி கார்த்தி. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சொக்கலிங்கத்தேவர் நினைவாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை சூர்யா. 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மானமாமலை பெருமாள் துணை SP Kannan Kayathar Keezhamudiman Selva அவர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக.
போட்டுங்க.
இரண்டாவதாக குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ஆடு லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு, ஓட்டியா.
முதலாவதாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம். கருப்பு துறையா பாண்டியா சூர்யாவோ கார்த்தியா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மறவர் கரிசல் குளம் வாசுதேவன் மறவர் கரிசல் குளம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. இரண்டாவதாக ராமநாதம், அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பிள்ளுவநாத சாமி துணை, நொண்டி கருப்பண சாமி துணை, குலசாமிகள் துணை கோவிந்த தேவன் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. சித்திரங்குடி இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. இரண்டாவதாக சித்திரங்குடி, முதலாவதாக மறவர் கரிசல் குளம். கருப்பு துறையா, பாண்டியா, கார்த்தியா, சூர்யா. நீண்ட நெடிய போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கார்த்தியா சூர்யாவா? இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வாசுதேவன் மறவர் கரிசல் குளம்.
லைட்டா ஓட்டிக்க.
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை.
ஓட்டியா ஓட்டியா.
இரண்டாவது இடத்திற்கு முதலிடத்திற்கு கடுமையான சூர்யா அட்வான்ஸ் இறங்கிருப்பா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு சூர்யாவா கார்த்தியா, பாண்டியா, கருப்பு துறையா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, மறவர் கரிசல் குளமா, வாசுதேவன் மறவர் கரிசல் குளமா? கடுமையான என்ன இறங்கிறாரு சூர்யா? ரெண்டு பேருமே இறங்கிறாது. நீங்க கார்த்தி இறங்கிறாதியா? சக்கரத்தை வெடிச்சிரு, விரசு மட்டும் விடுங்க ஓட்டிக்க உட்காந்துக்கிட்டு. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளமா சித்திரங்குடியா?
ஓட்டிக்க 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 ஓட்டிக்கோ.
ஏ ரெண்டு பேரும் இடிக்காதீங்க மாடு சொன்னா கேட்கிறாங்க. சக்கர சக்கரம் பிடிச்சிருச்சு. ஏறுங்கப்பா ரெண்டு பேரு, ரெண்டு பேரும் ஏறு. மாட்டுக்கு மாட்டு பிடிக்க சக்கரம் சக்கரம் பிடிக்க சொன்னா கேட்க மாட்டேங்கல. ஒரு ஊருக்காரவங்க ஒன்னா தான் ஓட்டிக்கிட்டு வரீங்க. நடந்து கொண்டிருக்கும் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்கோயா.
இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வாசுதேவன் மறவர் கரிசல் குளம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு தரை. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. இரண்டாவதாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம், முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் கயல்சி கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக மான மாமலை பெருமாதுரை SP Kannan Kayathar Keezhamudi Selva ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். இரண்டாவதாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம், முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ராமநாதபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
லைட்டா ஓட்டிக்கோ, லைட்டா ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக மறவர் கரிசல் குளம் வாசுதேவன், முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா பாண்டியா? ரெண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி முதல் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக இரண்டாவதாக கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் சங்க தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் முதலாவதாக கொடி எடுத்து இரண்டாவதாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்ட பாஜக இளைஞரணி சார்பாக நடைபெற்ற கடலாடி வடக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நரேந்திர பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியின் அவர்களின் நம்ம ஊர் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 வண்டிகள் 2 வண்டிகள் தனியாக தற்சமயம் முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மறவர் கரிசல் குளம் வாசுதேவன் மறவர் கரிசல் குளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. நாங்க பார்த்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தர்மலிங்கம் புதன் சின்னையாபுரம். 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம்.
நிப்பாட்டிக்க, சைடில் இறக்கோ, சைடில் இறக்கு இறக்கு.
நடந்து முடிந்த பூஜ்ஜியத்தை மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டிச்சென்றது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
போ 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 போ.
குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம். கொஞ்சம் விலகிங்க, 3-4 வட்டம் கொஞ்சம் விலகிக்கங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது மூன்றாவதாக வான மாமலை பெருமாள் துணை எஸ் சி கண்ணன் கயத்தார் செல்வா கீழ முடிவன் இணைந்ததை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செக்கமால்புரம் செல்வம். நான் கடுமை
Just miss.
நான்காவதாக கயஸ்டி கச்சேரி தலைவர்.